ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே பாரம்பரியமான தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இந்த ரெசிபியெல்லாம் நம்ம செய்கிறதே இல்லைங்க, மறந்துட்டோம். இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி கொடுக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கரெக்டான அளவில் ஜவ்வரிசியில் தண்ணி சேர்த்து நம்ம செய்யும் போது இந்த உருண்டை உடையவும் உடையாது, நம்மளுக்கு சூப்பராக வருங்க. அது மட்டும் இல்லை, அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. இது கொஞ்சம் பெரிய ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 350 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அந்த ஜவ்வரிசியை ஒரு துணியில் நல்லா தொடச்சிட்டு இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து நல்லா சூடான தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலரிக்கணும். மொத்தமாக நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது. மொத்தமாக தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி நல்லாவே டேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஜவ்வரிசியில் வந்து அந்த தண்ணி மொத்தம் இழுக்கணும். இப்போ இது வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு ஊறி வரணும். அதுக்கு தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா சூடான சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், திருப்பியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை அப்படியே நம்ம அழுத்தம் கொடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் தட்டு போட்டு மூடி நம்ம இதை ஊற வச்சிடலாம். ஊறட்டும். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா கெட்டியாக ஊறி வந்திருக்கு. ஆனால் ஜவ்வரிசி முழுமையாக ஊறலை. இப்போ இந்த மாதிரி நம்ம சேர்த்த தண்ணிக்கு இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. திருப்பி இது கூட பார்த்திங்கன்னா நல்லா சூடான தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கணும். தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி கொடுத்துக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், திருப்பி நான் தண்ணி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துட்டேன். இப்போ திருப்பியும் தண்ணி சேர்த்துக்கலாம். திருப்பியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். திருப்பியும் நல்லா சமப்படுத்திட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஊறுறதுக்குள்ளே தேங்காய் பூரணம் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவோட பின்பகுதியில் இருக்கிற அந்த ப்ரௌன் பார்ட்டை சீவி எடுத்துட்டேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா திருவுனா மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் திருவுறதில் வச்சு, காய் திருவுறதில் வச்சு திருவியும் எடுத்துக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பூரணம் செய்கிறதுக்கு இப்போ நம்ம திருவுன அரை மூடி தேங்காய் திருவலை ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த ஜவ்வரிசி உருண்டைக்கு கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1/4 கப் அளவுக்கு வருது அது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது இருக்கட்டும். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிருக்கு.
ஜவ்வரிசி எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது அந்த ஜவ்வரிசி வந்து நல்லா அழுத்தி வரணும். நம்மளுக்கு கையில் ப்ரெஸ் பண்ணால் அழுந்த வரணும். பாருங்கள், நல்லா அப்படியே அழுந்த வருது. இது கரெக்டான பக்குவங்க, நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம உருண்டை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்துட்டு இப்போ நம்ம உருண்டை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கோங்க. கையை நல்லா அலம்பிட்டு அது இப்போ உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி உள்ளங்கையில் வச்சு நல்லா வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க தேங்காய் பூரணத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு திருப்பியும் கையை நல்லா நனைச்சிட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்பப்போ தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கையில் கொஞ்சம் கூட ஜவ்வரிசி ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே பால் மாதிரி உருட்டி எடுத்துடலாம். எங்கேயாச்சும் கேப் இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக இந்த ஜவ்வரிசி மாவை எடுத்து அப்படியே வச்சு நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சிட்டேன். இதை எடுத்து அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க ஜவ்வரிசி மாவில் எல்லா உருண்டையும் நான் பிடிச்சி எடுத்துட்டேன். எனக்கு வந்து நான் எடுத்திருந்த அளவுக்கு 6 உருண்டை கிடச்சிது. உருண்டை பிடிக்கும் போதே நீங்கள் அடுப்பில் இட்லி பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஆவி வர அளவுக்கு வச்சுக்கோங்க. நம்ம ஆவி வரும்போது தான் இந்த உருண்டைகளை எடுத்து இட்லி பாத்திரத்தில் வைக்கணும். இப்போ எல்லா உருண்டையும் எடுத்து நான் இட்லி தட்டில் வச்சுட்டேன். இப்போ தட்டு போட்டு மூடி இது ஒரு 15 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். இப்போ உருண்டைகள் வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அரை மூடி தேங்காய் திருவல் எடுத்திருந்தேன். இப்போ வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் ப்ரௌன் பாட் எடுத்துகிட்டு சின்ன சின்ன சில்லாக நான் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக வெது வெதுப்பான சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பால் நல்லா கெட்டியாக வரும். இப்போ அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ ஏன் நான் திக்கான தேங்காய் பாலாக எடுக்கிறேன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வெறும் முதல் பால் மட்டும்தான் எடுக்கிறேன், ரெண்டாவது பால் எடுக்க போகிறது இல்லை. அதனால் திக்கான பாலை வேணால் நம்ம வெது வெதுப்பான சுடு தண்ணி சேர்த்தோம்னா திக்கான பால் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பால் எடுத்து முடிச்சாச்சு. நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தேங்காயில் இருக்கிற பால் மொத்தம் நான் எடுத்துட்டேன். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இனிப்பு சுவை வேணான்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறது இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இனிப்பு சுவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சி. இப்போ உருண்டைகள் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராகவே வெந்திருக்குங்க. பாருங்கள், பார்க்கவே அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. இப்போ இதை எடுத்து நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சூப்பராக நம்மளோட ஜவ்வரிசி உருண்டை ரெடி ஆகிடுச்சுங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் தேங்காய் பால் ஊற்றியும் சர்வ் பண்ணலாம். நல்லா பாருங்கள், கொஞ்சம் கூட உடையாமல் நல்லா சூப்பராக நம்மளுக்கு ஜவ்வரிசி உருண்டை கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை சுட சுட தேங்காய் பால் ஊற்றி பரிமாறிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதை நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி இது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இஃப்தாருக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் தனா சமையலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.